ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஸ்பேஸுக்கு போன sunitha williams வந்து பூமிக்கு திரும்ப முடியாத நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. sunitha williams மட்டும் இல்லாமல் புட்ச் வில்மோர் என்ற இன்னொரு ஆஸ்ட்ரோநாட்டும் கூடவே இருக்காரு. இவங்க ரெண்டு பேராலையுமே வந்து பூமிக்கு திரும்ப முடியாத நிலை வந்து இருந்துகிட்டு இருக்கு. இவங்க ஸ்பேஸுக்கு போன அந்த விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுனால இவங்களால மறுபடியும் பூமிக்கு திரும்ப முடியாத நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. sunitha williams அது மட்டும் இல்லாமல் புட்ச் வில்மோர் வந்து இவங்க ரெண்டு பேரும் பூமிக்கு திரும்ப வரணும் அப்படின்னா ஸ்டார்லைனர் அப்படிங்கிற ஒரு விண்கலம் மூலியமா தான் வரணும். இந்த விண்கலத்துல தான் தொழில்நுட்ப கோளாறு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த தொழில்நுட்ப கோளாறை சரி பண்றதுக்கு NASA பல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்குமே அந்த ஸ்டார்லைனர் விண்கலத்துல வந்து அந்த தொழில்நுட்ப கோளாறு வந்து சரி செய்யப்படல. ஸோ அதனால NASA வந்து புது திட்டத்தை வந்து வகுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே தொழில்நுட்ப கோளாறு இருக்க ஸ்பேஸ்ல இருக்க அந்த ஸ்டார்லைனர் விண்கலத்தை வந்து ஆள் இல்லாம பூமிக்கு வந்து திரும்ப அனுப்புறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்படி பழுதான அந்த விண்கலம் வந்து பூமிக்கு வந்து சேர்ந்த பிறகு 2025 பிப்ரவரி மாதம் வந்து தனியார் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸோட விண்கலம் வந்து அவங்கள வந்து கூட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி NASA வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 80 நாட்களாக sunitha williams உம் புட்ச் வில்மோரும் அங்கே வந்து இருக்காங்க. இருந்தாலும் இந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்து முடிஞ்சு அவங்க வந்து பூமிக்கு திரும்ப இன்னும் சில மாசங்கள் வந்து அவங்க ஸ்பேஸ்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி NASA வந்து சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து அவங்கள்ட்ட லைஃப் சேவிங் சிஸ்டம் வந்து இருந்தாலும் ஸ்பேஸ்ல வந்து ரொம்ப காலம் இருக்கிறது நிறைய சைடு எஃபெக்ட் வந்து உடம்புல வந்து ஏற்படுத்தும். இருந்தாலும் அவங்க பூமிக்கு திரும்பும் போது எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட விண்கலத்தில் வந்து திரும்ப வருவாங்க அப்படின்னு NASA அறிவிச்சிருக்காங்க. அவங்க இரண்டு பேருமே நல்லபடியாக பூமிக்கு திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.